என்னவா? ஏ B என்னும் இரு துணிக்கைகள் சம உந்தங்களை கொண்டிருக்கின்ற போதிலும் துணிக்கை ஏயின் வேகம் பியின் வேகம் துணிக்கை ஏயின் வேகத்தின் 4 மடங்காகும். இப்ப உந்தத்தை எவ்வளவு தந்திருக்க? சொந்தம் சமன் பிபி, துணிக்கை ஏ பியின் வேகம் ஏயின் வேகத்தின் 4 மடங்கு. இப்ப உந்தம் சமன்டா உங்களுக்கு நேர போடலாம். இது இந்த திணிவு 4m இது இந்த திணிவு m. அப்பதானே 4MB 4MB வரும் உந்தம் இல்லையா? நேரடியா உந்தத்துக்கு எழுதிடுவீங்க 4MB 4MB. Right. இனி ஏயின் இயக்க சக்தி எங்கள் பியின் இயக்க சக்தி என்ன வருது? ஸோ ஏயின் இயக்க சக்தி என்ன? Half into 4m into v square. திணிவு 4m வேகம் b. பியின் இயக்க சக்திக்கு half into m into 4v square. அப்ப 16v square. Half போயிரும், ஒரு m போயிரும், v square போயிரும். 4 16, அப்ப என்ன வரும்? 1 4. அப்ப இயக்க சக்தி இந்த ரேஷியோ 1 4 முதலாவது. ஓகே.